ஏன் அதான் நீங்க தான் சொல்லிட்டீங்களே, ICCனா இந்தியன் cricket கவுன்சில் அப்படின்ட்டீங்களே. அந்த மாதிரி ஒரு நிலைமையில பேட் இருக்கு, நான் தான் india, என்கிட்ட தான் பேட் இருக்கு, ஆடுறியா? நீ பால் போட்டனா எனக்கு பால் போடணும்னு மூடு இருந்ததுன்னா நான் உனக்கு பேட் தரேன், நீ ஆடு.
இல்ல.
இல்லன்னா நீ என்ன அவுட் கேக்குறியா? கிளம்பி நான் பேட் எடுத்துட்டு போயிட்டே இருக்கேன். இந்த ஜிம்பாப்வே, கென்யா, இந்த மாதிரியான டீம்ஸ் எல்லாம் பார்த்திருப்போம். அதங்கெல்லாம் இப்ப இருக்கிறதே இல்ல. என்ட்ரி உலங்கெல்லாம் போட்டா ஐயோ ஆமா, ஆனா அவர் அடிச்சிருக்காரு, அதுவும் வேற விஷயம்.
சச்சினுக்கே கொஞ்சம் பயங்கரமா இருக்கும். ஆமா, அது வேற விஷயம். அப்போ ஜெஸ்ஸி ஓவன்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஒலிம்பிக்ல வந்து ஹிட்லருக்கே எதிர்த்து யூஎஸ்ல இருந்து வந்து ஒலிம்பிக் அடிச்ச அந்த அப்புறம் ஹிட்லரே அவரை பாராட்டின எப்படி போர் இருந்துமே ரெண்டு இருக்குன்னு சொல்றீங்க.
ம் ம் இருக்கு. ம் ஆமா,
நாளைக்கே ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீங்க தாண்டா உட்காந்து யூடியூப்ல பேசிட்டு இருந்தீங்க பாத்தீங்களா அப்படின்னு நம்மள ஏதாவது கேட்பாங்க. I understand that, but
அதாவது வந்து மேன் அப்படின்றவன் வந்து இந்த கோஆபரேஷன்னாலதான் வந்து ஒரு ஆறாம் அறிவை பெற்ற ஒரு மிகப்பெரிய வந்து சிந்தனையாளராக இருக்கிறான் அப்படின்னு.
கண்டிப்பாக அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
அந்த மாதிரி இருக்கிறவன் ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றான்? அதான் நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, மனிதனேன்னு ஒண்ணு இருக்கா அப்படின்றதே எனக்கு தெரியல.
மனசுன்னு ஒண்ணு இருந்தா தானே மனிதனே.
ஓ, இப்படி வேற. சரி, நான் வந்து இன்னைக்கு வந்து நம்மளுடைய MoSadi Talksல இரண்டாவது செக்மெண்டா இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் championstrophy, அதை சூழ்ந்து நடக்கும் சர்ச்சைகள். நம்மளுக்கு சர்ச்சைனா தான் எப்பொழுதுமே பிடிக்குமே, கிளப்பி விடுவோம், கிளப்பி விட்டுருக்கானுங்க அப்படிதான்.
இல்லைன்னா நம்ம கிளப்பி விடுவோமே.
முதல்ல வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபில வந்து 8 நாடுகள் வந்து 2 குரூப்பாக பிரிக்கப்பட்டு 15 ODI, அதாவது வந்து 50 ஓவர் ஒருத்தருக்கு அப்படின்னு 15 ODI ஆடுற போவாங்க, ஒரு நாள் போட்டி ஆடுறாங்க. அது இந்த போட்டியில இந்த மேட்ச், இந்த cricket அப்படின்ற ஒரு விஷயத்தை தவிர பல விஷயங்கள் நடக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா மோகன்?
என்ன ஏதோ கொக்கி போடுற மாதிரி இருக்குது.
கொக்கி போடுற மாதிரினா என்ன, எல்லாம் நடக்கிறதானே யூஸ்வலாவே. இது வந்து இப்போ ரீசன்
மேட்ச் ஸ்போர்ட்ஸ்னாலே வந்து ஒரு ஹார்மோனியம் உருவாக்குற ஒரு விஷயம். அதுல என்ன சர்ச்சைகள் வரும்?
உங்க மூஞ்சில உங்க ஃபேஸ்ல அந்த ரியாக்ஷன் வச்சே கண்டுபிடிச்சிட்டேன். நக்கல், எவ்வளவு நக்கல் பாருங்க. ஹார்மோனியை உண்டாக்கக்கூடிய விஷயம் என்ன, இப்போ வந்து இதுக்கு பின்னால் வந்து ஏன் இவ்வளவு ஒரு அரசியல் அப்படின்றது, ஏன் அரசியல் அப்படின்னு என்ன உங்களுக்கு ஒண்ணுமே புரியாது.
என்ன சொல்றீங்கன்னு புரியலையே. புரியாது.
கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரமா வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வந்து சூழ்ந்திருக்கிற ஒரு சர்ச்சை வந்து ICC, international cricket council, கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு அப்புறமா pakistan ல ஒரு ICC tournament முழுக்க முழுக்க நடக்கணும் அப்படின்னு.
இந்தியன் cricket council, sorry international Indian council.
international BCCI நீங்களே வந்து சிக்கிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல, அது அப்படி கேட்டுச்சு.
அது கேட்டுச்சு, எல்லாமே ஒண்ணுதானே அப்படின்ற மாதிரி தானே உங்களுக்கு.
இந்தியன் cricket கவுன்சில்
சோ இந்த இன்டர்நேஷனல் cricket கவுன்சில் ஓகே, வளர்ந்து வரும் நாடுகளிலும் வந்து நம்ம வந்து டோர்னமெண்ட்லாம் நடத்தணும். எது? pakistan 1992 வேர்ல்டு கப் அடிச்சவங்க, இருந்தாலும் வளர்ந்து வரும் நாடு, அவங்க கிட்ட வந்து நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்றாங்க.
நடந்தது.
அப்படி பண்ணும் போது எல்லா 8 நாடுகளும் ஆடணும். இதுல இருக்கிற 8 நாடுகள் என்னன்னா, pakistan அவங்க தான் இருக்காங்க, இது hosting.
Hosting
இது தவிர இல்லாம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான், இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ், நடுவில் இருக்கக்கூடிய india, இந்த 4 நாடுகள் ஆசியாவை சார்ந்த நாடுகள்.
Bangladesh, India, 4 Asian countries.
அந்த மாதிரி இது
அப்புறம்
சேனா, ஆமா, இங்கிலாந்து இருக்கு, South Africa, New Zealand, Australia. கரெக்டா? சோ இந்த 4 நாடுகள் இருக்கு. இந்த 8 நாடுகள் இருக்கும்போது 7 நாடுகள், அதாவது pakistan தவிர 6 நாடுகள், மீதி 6 நாடுகள் எல்லாருமே வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கெல்லாம் என்னப்பா போகுது அப்படின்னு இருக்கும்போது india வந்து தனிப்பட்ட ஒரு அந்த india டீம் மட்டும் வந்து நாங்க pakistan வந்து விளையாட மாட்டோம் அப்படின்றாங்க. இது வந்து இந்த முடிவு வந்து கண்டிப்பாக வந்து பிளேயர்ஸ் கையில கிடையாது.
ஓகே.
பிளேயர்ஸ்க்கு கையில கொடுக்கவே மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
ஆமா, ஆப்வியஸ்லி கொடுக்க மாட்டாங்க.
ஏன் கொடுக்க மாட்டாங்கன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு 2007-8 வந்து நம்ம போறோம், அங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டோர்னமெண்ட் ஆடுறோம், ஓடிஐ ஆடுறோம், டெஸ்ட் சீரிஸ் ஆடுறோம், இதெல்லாம் நெட்ஃபிளிக்ஸ்லேயே வந்துருச்சுங்க.
india pakistan போய் விளையாட.
India versus Pakistan the greatest rivalry நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு 3 எபிசோட் சீரிஸ் எடுத்து விட்டுருக்காங்க. அதுலயே வந்து இதெல்லாமே காமிக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பண்றோம்.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் வந்து இந்த கார்கில் வார் வருது. அதனால வந்து இன்னும் பல பிரச்சனைகள், சாரி கார்கில் வார்ல இந்த மும்பை அட்டாக்ஸ்,
ஆமாமா. கார்கில்லாம் 1996
கார்கில் வார் முடிஞ்சு அதுக்கப்புறம் சரி எல்லாம் முடிஞ்சிருச்சு, நம்ம ஒத்துமையா ஆடுவோம் அப்படின்னு நடக்கும்போது நம்ம திருப்பி வந்து இந்த மும்பை அட்டாக்ஸ் நடக்குது. தீவிரவாதிகள் உள்ள பூந்து வந்து ஹோட்டல் தாஜ் மற்ற இடங்கள் எல்லாம் வந்து குண்டு வெடிக்கு சுடுறாங்க.
ப்ராப்ளம் ஆகுது.
இதனால வந்து அப்ப டென்ஷன் ஸ்டார்ட் ஆனது. இந்தியாவும் pakistan ஒரு பொழுதும் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு பைலாட்ரல் சீரீஸ் அப்படின்றதே கிடையாது. இப்ப india வந்து ஆஸ்திரேலியால வந்து ஆடுறாங்க, இங்கிலாந்து ஆஸ்திரேலியால வந்து ஆடுறாங்க, india மற்ற நாடுகளுக்கு போய் ஆடுது, மற்ற நாடுகள் வராங்க அப்படின்றதெல்லாம் இருக்கு.
ஆமா.
இது india pakistan ரெண்டுத்துக்கும் நடக்காம இருக்கிறது. ஓகே, ஒரு கட்டத்துல இது இருக்கு. இது இருக்கும்போது icc டோர்னமெண்ட்டுகள் மட்டுமே வந்து இரண்டு நாடுகளும் வந்து சந்திக்கிறாங்க.
ஆமா. ஒன்லி icc நடத்துற போட்டிகள் மட்டும் தான்.
ஓகேவா? இதுல என்னன்னா இப்போ 2011 வந்து இதே மாதிரி ஓடிஐ வேர்ல்டு கப் வந்து இந்தியாவில நடக்குது, india வேர்ல்டு கப் அடிக்குது.
அதுல அவங்க வந்து இங்க விளையாண்டது எனக்கு ஒரு ஞாபகம்.
இருக்கு கண்டிப்பா இல்லையா?
ஆமா, ஆமா. செமி ஃபைனல் அநேகமா.
எல்லாமே ஆடுறாங்க, அவங்க ஆடுறாங்க. So it was not, it was ஏன்னா வந்து இது வந்து 1996 மாதிரி india, Sri Lanka மற்றும் pakistan அப்படின்னு 3 நாடுகள் நடந்த ஒரு ஓடிஐ கிடையாது, முழுக்க முழுக்க இந்தியாவில் நடக்கிறது.
ஓகே.
அப்படின்னு இருக்கும்போது அவங்க வந்து ஆடுறாங்க அங்க. மத்த இப்போ 2023லயும் ஆடினாங்க இல்ல அப்படின்னு இருக்கும்போது நம்ம வந்து ஏன் இன்னும் வந்து நிறைய வந்து செக்யூரிட்டி இதெல்லாம் வச்சு அங்க கொண்டு போய் இதை ஒரு சக்சஸா ஆக்கணும் அப்படின்றது வந்து அதற்கான காசு இல்லையா?
ம்.
இது அது இல்ல ஏன்னா எல்லாமே கடைசியில ஒரு காசு தானே. உங்களுக்கு வந்து நிறைய தொழில்நுட்பம் வேணும், இல்ல வந்து வெப்பன்ஸோ இல்ல செக்யூரிட்டி கார்டோ whatever it is, it all comes with money அப்படின்றதான்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஸ்டாப் பண்ண முடியல அப்படின்றனா அப்ப அந்த பணத்துக்கு வந்து வேல்யூவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஆயிடுச்சு.
ம்.
இல்ல இது எல்லாமே ஒரு அரசியல் தான். சரி, india தான் இப்படி பண்ணுது, icc வந்து தடுக்க வேண்டியதானே?
எப்படி தடுக்கலான்றீங்க?
ஏன் தடுக்க முடியாது?
ஏன்?
தடுக்க ஏன் அதான் நீங்க தான் சொல்லிட்டீங்களே, ICCனா இந்தியன் cricket கவுன்சில் அப்படின்ட்டீங்களே, அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கு.
அப்ப இந்த championstrophyல அப்ப india எங்க விளையாடுறாங்க?
india துபாயில விளையாடுறாங்க.
அவங்க மட்டும்.
துபாய், சார்ஜாவா, அபுதாபியா, எங்க வேணாலும் ஒரே கிரவுண்டு, ஒரே.
நாங்க எங்கேயே இருந்துக்கிறோம். நீங்க வேணா எங்க கூட வந்து விளையாடிப்போங்க.
ஆமா கண்டிப்பாங்க.
இது சின்ன வயசுல ஏதோ பண்ற மாதிரி இருக்கீங்க.
நீங்க அதான் நான் சொல்லிட்டு இல்ல, என்கிட்ட தான் பேட் இருக்கு, நான் தான் india, என்கிட்ட தான் பேட் இருக்கு, ஆடுறியா? நீ பால் போட்டனா எனக்கு பால் போடணும்னு மூடு இருந்ததுன்னா நான் உனக்கு பேட் தரேன், நீ ஆடு.
இல்ல
இல்லன்னா நீ என்ன அவுட் கேக்குறியா? கிளம்பி நான் பேட் எடுத்துட்டு போயிட்டே இருக்கப்பா, நீ பாட்டு என்ன பண்ணுமோ பண்ணிக்க அப்படின்றாங்க.
ஏன்னா இப்ப india இல்லைன்னா championstrophy எவனும் பார்க்க போறதே இல்ல.
பார்க்க போறது இல்ல, அந்த அளவுக்கு தானே இருக்கு.
ஏய், இது என்ன கொடுமையா இருக்கு.
அந்த மாதிரிதான் வந்து இப்போ வந்து இந்த இதை பண்ணி வச்சிருக்கோம். இதுல இதை ஏன் வந்து இது ஒரு பக்கம் இந்த விஷயங்கள் நடக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா டோட்டலி ஆப்போசிட்டான ஒரு கான்செப்ட். அதாவது இப்ப championstrophy நடக்குது. championstrophy ஏறக்குறைய வந்து ஒரு 26 27 வருடங்கள் 998லயே ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
அப்பெல்லாம் நம்ம 90கள்ல 90s கிட்ஸா நம்ம வந்து ஒரு சில டீம்ஸ் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம்.
ம்.
இந்த ஜிம்பாப்வே, கென்யா, இந்த மாதிரியான டீம்ஸ் எல்லாம் பார்த்திருப்போம்.
ம். ம்.
அதங்கெல்லாம் இப்ப இருக்கிறதே இல்லை.
ஆமா.
அதை வந்து ஏன்னு நம்ம வந்து யோசிக்கிறதும் இல்லை, அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்கறது இல்லை. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில புதுசு புதுசா வந்து புதுசுனா வந்து கம்பேரிட்டிவ்லி நியூ ஆப்கானிஸ்தான் ஒரு மிகப்பெரிய வந்து கிரிக்கெட்டிங் நேஷன் ஆயிட்டு இருக்கு இப்போ.
USA, Nepal எல்லாம் வர்றாங்க.
USA, Nepal, Hong Kong வந்தது பாத்தீங்களா.
ஆமா. ஆமா.
இதுக்கு நடுவுல வந்து அப்பப்ப இந்த ஜிம்பாப்வே கென்யாவோட வரக்கூடிய டீம் வந்து அயர்லாந்து, அவங்களும் அப்பப்போ வருவாங்க இல்லையா.
ஆமா. அவங்களும் அப்பப்போ
ஸ்காட்லாந்து சில வாட்டிலாம் வந்து இங்கிலாண்டே அடிச்சிருவாங்க.
ஸ்காட். ஆமா. அதுவும் பண்ணுவாங்க.
வந்தாவெல்லாம் ஒரு வேர்ல்டு கப், அது ஒரு இங்கிலாண்டோட வின் பண்ணிட்டு போகணும்டா, இவனுங்களோட வின் பண்ணலன்னா பெரும் பிரச்சனையாயிருமே.
அவங்க யாரோடயும் ஜெயிக்க மாட்டாங்க. இங்கிலாந்து மட்டும் போவாங்க.
பக்கத்து ஒரு பஞ்சாயத்து மாதிரி அது ஒரு அவங்களுக்கு ஒரு இது.
அவங்க மட்டும் வின் பண்ணணும்.
இதெல்லாம் நடக்கும்போது இந்த ஜிம்பாப்வே கென்யாலெல்லாம் நிஜமாவே வந்து cricket அப்படின்றது ஒரு மிகப்பெரிய இணைக்கும் சக்தி, அந்த ஹார்மோனிக்காக இருக்க வேண்டியது.
கரெக்ட்.
பட் ஆனா இல்லாம போனதுக்கு காரணமும் அங்க வந்து அரசியல் தான்.
ஆமா.
அங்க இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரியான ஸ்போர்ட்டுக்கு ஒழுங்கான ஒரு நிதி கொடுக்க மாட்டேன்றாங்க, நிறைய கரப்ஷன் இருக்கு அப்படின்றதெல்லாம் எதிர்த்து தான் வந்து ஆண்டி ஃபிளவர், ஹென்ரி ஓலங்கா,
ம். ஜிம்பாப்வே சேர்ந்தவங்க. இதெல்லாம் பாக்குற சில பேருக்கு தெரியுமா என்னன்னு
தெரியுமா இந்த மக்கள்லாம் யாருன்னு தெரியுமானே தெரியாது. ஹென்றி ஓலங்கெல்லாம் போட்டா ஐயோ ஆமா, ஆனா அவர் அடிச்சிருக்காரு, அதுவும் வேற விஷயம்.
சச்சினுக்கே கொஞ்சம் பயங்கரமா இருக்கும். ஆமா, அது வேற விஷயம்.
அது பார்க்கும்போது இன்னும் ஜாலியா தான் இருக்கும். பட் சீரியஸ்லி இந்த மாதிரியான மக்கள்லாம் வந்து they put black arm bands during the match.
ஆமா.
அவங்க வந்து ஃபுல்லா ப்ரொடெஸ்ட் பண்ணி கடைசியில ஜிம்பாப்வே cricket போர்டு வந்து நீ கிளம்பு, நீ என்ன இவ்வளவு எல்லாம் கெத்து காமிக்கிற போ அப்படின்னு சொல்லி கிரிக்கெட்டே வந்து மொத்தமா ஒழிச்சிட்டாங்கங்க.
நீ ஒண்ணும் பண்ண ஆணிய பிடுங்க வேணாம்னு பண்ணிட்டு.
இப்போ அந்த ஆப்பிரிக்கா கண்டத்திலேயே வந்து ஆடக்கூடிய ஒரே நாடு சவுத் ஆப்பிரிக்கா மட்டும்.
அது உண்மையாவே வந்து இது ஒரு, ஏன்னா நம்ம எல்லாம் வந்து அதை அந்த கென்யா இவங்கெல்லாம் இப்போ உள்ள ஜெனரேஷன் பார்த்துருப்பாங்களான்னு தெரியல. கென்யா வந்து 2003 வேர்ல்டு கப்ல செமிஃபைனல் வந்திருக்காங்க.
செமிஃபைனலிஸ்ட். ஆமா,
ஜிம்பாப்வே ஏகப்பட்ட தடவை இந்தியாவுக்கு தோக்கடிச்சிருக்காங்க, தண்ணி காமிச்சிருக்காங்க.
இந்தியாவை தோக்கடிச்சிருக்காங்க.
ஆண்டி ஃபிளவர்லாம் வந்து பல கண்ட்ரிக்கு பிக்கஸ்ட் நேஷனுக்குலாம் கோச்சாலாம் வேற இருந்திருக்காரு.
ஆமா
ஸோ இப்போ நீங்க சொல்றதுபடி பார்த்தா ஒரு பணம் இருக்கிற ஒரு cricket போர்டை வந்து நீங்க தனியா ஒரு கண்ட்ரில உட்காந்து விளையாட வைப்பீங்க.
ஆமா
ஆனா வந்து இந்த மாதிரி கண்ட்ரிஸ்க்குலாம் தேவையான ஒரு ஸ்போர்ட்டை என்கரேஜ் பண்றதுக்கு எந்த ஒரு மணியும் ஸ்பெண்ட் பண்ணாம அந்த கண்ட்ரில கிரிக்கெட்டே அழியிற மாதிரி போறது, அதுதான் வந்து நம்ம இங்க நம்ம கான்ட்ராஸ்ட்.
போதும். இந்த கான்ட்ராஸ்ட் சி அந்த கான்ட்ராஸ்ட பார்க்கும்போதுதான் நம்மளுக்கு மைண்டுன்னு ஒண்ணு இருக்கா, நம்மளுக்கு கோஆபரேஷன் இருக்கா, என்ன இது
உங்களுக்கு இந்த ஹியூமன் எக்ஸிஸ்ட் ஆனதே நம்ம வந்து அந்த கோஆபரேஷன் மூலமா தான் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன் எவ்வளவோ காசு நம்ம bcci எடுத்துக்கிட்டாலும் எவ்வளவோ காசு செலவு பண்றாங்க.
சொன்னீங்க? காச்சாக்கங்க
அதுல கொஞ்சம் இந்த மாதிரி போன கண்ட்ரீஸுக்கெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணா இன்னும் போய் ஒரு சீரீஸ் விளாண்டா இப்ப என்ன ஆக போகுது?
போய் சீரியஸ் இல்ல.
<laughs>
இவனுங்களுக்கு நம்ம வந்து bcci வந்து ஏ டீம் அனுப்பணும் இல்ல, B team, C team, D team ஏதாவது ஒரு டீம் அனுப்புங்கடா.
city man ஒரு டீம் அனுப்பினா கூட. ஆமா, அதுக்கு ஒரு இருக்கு.
அனுப்புங்க, அதை அனுப்புங்க, அங்க இது பண்ணுங்க. பட் அகைன் இந்த ஒரு சர்ச்சையில எல்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, இப்ப india-Pakistanல இதுல வந்து இப்போ என்ன நடந்திருக்குன்னா முக்கியமான ஒரு விஷயம், இப்போ ஒரு ரீசன்ட் டேர்னிங் பாயிண்ட், pakistan நேத்துக்கு முதல் மேட்ச் நடந்தது இல்லையா?
என்ன நடந்திருக்கு? ஆமா, வெற்றி பெற்ற.
நியூசிலாந்துக்கும் pakistan. New Zealand 320 run அடிச்சாங்க, இவங்க 260க்கு ஆல் அவுட் 60 ரன்ல வின் பண்ணிருக்காங்க. இந்த மேட்ச் நடக்கும்போது ஒரு ரசிகர் என்ன பண்ணிருக்காரு, வீடியோ எடுத்திருக்காரு. ஃபுல்லா கிரவுண்ட் எல்லாம் வீடியோ எடுக்கும்போது மேல வந்து கொடிகள் பறக்க விட்டுருக்காங்க.
ம்.
அதுல 7 கொடிகள் தான் இருந்திருக்கு, india கொடி இல்ல.
india கொடி இல்ல அதுல. ஆமா.
எதுக்குடா பண்றீங்க அப்படின்னா வந்து bcb pakistan cricket board வந்து இது நாங்க வேணுட்டே தான் பண்றோம்.
ஆமா.
india வந்து எப்போ வந்து எங்க நாட்டுல வந்து இந்த ஒரு cricket போட்டியை விளையாடுறதுக்கு அவங்களே ஒரு தடையை விதித்து அவங்களே அதுக்கு அதை சுத்தி வந்து ஒரு ரூல்ஸ் போட்டு அவங்களுக்குன்னு ஒரு நாட்டுல வந்து ஒரு கிரவுண்டை எடுத்து தேர்ந்தெடுத்து அங்கதான் நாங்க விளையாடுவோம்னு முடிவு எடுத்திருக்காங்க. அப்படின்ற போது நாங்க ஏன் இந்த ஒரு சின்ன விஷயத்த கூட பண்ணக்கூடாதா அப்படின்னு அவங்க ஒரு சைட்ல இருந்து வைக்கிறாங்க.
நியாயமான கேள்விதான்.
நியாயமான கேள்வி தானே. ஆனா india வந்து இந்த மாதிரியான வந்து இது வந்து ஒரு நேரடியாக பேசி வந்து சால்வ் பண்ணக்கூடிய விஷயமா அப்படின்னா அது இல்லை.
ம்.
ஏன்னா வந்து 6 மாதத்திற்கு முன்னாடியே இந்த 8 டீம் தான் ஆட போகுதுன்னு டிசைட் பண்ற அளவுக்கு வந்து ரேங்கிங்ஸ் இருக்கு. யார் டாப் 8ல இருக்காங்களோ அவங்க தான் ஆட போறாங்க அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. ஸோ 6 மாத காலம் இருக்கும்போது இதை பேசி முடிவெடுக்கிறதுக்கு எக்கச்சக்கம் இருந்திருக்கு. india வந்து எங்க தான் வந்து வேர்ல்டு கப்பா இருந்தாலும் சரி, championstrophy யா இருந்தாலும் சரி, நீங்க போடுற ஜெர்சியில நீங்க வந்து எந்த நாட்டுல அது நடக்குது, இப்போ india 2023 அப்படின்னு வந்து போடுறது, அந்த 2023 வேர்ல்டு கப் india ல நடந்தது அப்படின்னு எல்லா டீமுமே போடணும், எல்லா டீமுமே போடணும்.
ஆமா. அப்படியா? ஓகே.
அதுல வந்து pakistan 2025 அப்படின்னு சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு போடுறதுக்கு அவங்களும் ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருக்காங்க. ஆனா வந்து ஓகே நாங்க போட்டுக்கிறோம்னு இந்திய அணியும் வந்து ஒத்துக்கிட்டாங்க.
சரி, அது கூட ம்.
india இதெல்லாம் ஃபர்ஸ்ட் இனிஷியலா அதுல ஒரு ப்ராப்ளம் இருந்தது, pakistan பேரெல்லாம் எங்க சர்ச்சில் போட முடியாதுன்னு. பட் அதுக்கப்புறம் அதை வந்து தாண்டி வந்து சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு.
ஒத்துக்கிட்டாங்க.
இது மாதிரி வந்து அதான் நம்மள வந்து இணைக்க வேண்டிய ஒரு ஸ்போர்ட்.
ஆமா. அதுவே ஒரு டிவைடிங் ஃபேக்டர்ல போயிட்டு.
ஆமா, கிட்டத்தட்ட வந்து 80 வருடங்கள் ஆகிவிட்டது.
ம்.
ஓகேவா, 80க்கு மேலேயே ஆயிடுச்சு. இந்த ஒரு 47 நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சிருந்தாலும் ஒரு அதான் சொல்றேன், இந்த ஒரு பகை அப்படின்றது வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டதா அப்படின்றது வந்து இன்னும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இது வேற சக்திகள் இருக்கு,
வேற ஆமா. இது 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 பேசனா இது ரொம்ப டீப்பா போகும் போகும்.
டீப்பா போகும் இல்லையா? அதனால இதை வந்து பண்ண வேண்டாம். பட் இது வந்து எல்லாருக்குமே, பார்க்கக்கூடிய எல்லாருக்கும், கேட்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு கேள்வி இது. இது வந்து இந்த விஷயங்கள் தேவைதானா? இதை தாண்டி நம்ம ஏன் வந்து india டீம் pakistan ல போய் விளையாடிருந்தா இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு அட்லீஸ்ட் ஒரு சீரீஸ் ஆவது கிடைச்சிருக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம விளையாடி கிட்டத்தட்ட வந்து ஆச்சு 2007.
கண்டிப்பா. இது ஒரு எக்ஸாம்பிளா கூட அமைஞ்சிருக்கலாம். சரி, ஐ மீன் என்னோட பாயிண்ட் என்ன, நான் ஓகே அண்டர்ஸ்டாண்ட், இப்போ டெவில்ஸ் அட்வொகேட்டா நான் பேசினா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன்.
ஆமா.
நீங்க ஒரு செக்யூரிட்டி த்ரெட் இருக்குன்னு சொல்றீங்க, நாளைக்கே ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீங்க தாண்டா உட்காந்து யூடியூப்ல பேசிட்டு இருந்தீங்க பாத்தீங்களா அப்படின்னு நம்மள ஏதாவது கேட்பாங்க.
ம். ஆமா.
I understand that. But என்ன நான் சொல்ல வர்றது என்ன, இது எல்லாத்தையும் மேல அப்பாற்பட்டு, நீங்க சொன்ன மாதிரி அப்பாற்பட்டு மேல நிக்கிறது தான் இந்த ஸ்போர்ட்ஸுங்கிற ஒரு விஷயம்.
ஆமா.
அது வந்து இந்த ஹார்மோனிக். சரி, நீங்க india pakistan சொன்னாலும் இப்ப நம்ம சொன்ன ஜிம்பாப்வே கென்யா எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்ல போறீங்க, அங்கேயும் உள்நாட்டு பிரச்சனைகள், அங்க பாலிடிக்ஸ் இருக்கு, அண்டர்ஸ்டாண்ட்.
யா.
பட் நீங்க இது நம்ம பண்றது தான் வந்து இது எல்லாத்தையும் மேலே எடுத்துட்டு வர்றதுக்கான அந்த பவர் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு இருக்கு. அதே தான் ஹிட்லர் காலத்துல ஏகப்பட்ட அந்த ஒலிம்பிக்ஸ்க்கு நம்ம ஹிட்லர் காலத்துல நம்ம எப்படி சார்லி சாப்ளின் ஒரு காமெடி மூலமா அந்த விஷயங்கள்லாம் கொண்டு வந்து ஒரு ரெவல்யூஷன் பண்ணாரோ, அப்போ ஜெஸ்ஸி ஓவன்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஒலிம்பிக்ல வந்து ஹிட்லருக்கே எதிர்த்து யூஎஸ்ல இருந்து வந்து ஒலிம்பிக் அடிச்ச அந்த அப்புறம் ஹிட்லரே அவரை பாராட்டின, எப்படி போர் இருந்துமே அந்த பாராட்டின விஷயங்களும் இருக்கு ஸ்போர்ட்ஸ்ல.
ஆ, கொண்டு வந்தாரு. ம். ம். இருக்கு. கண்டிப்பா. ஆமா.
ஸோ ஸ்போர்ட்ஸுங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, இது எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயம். It can completely bring the harmony. நம்ம சொன்ன மாதிரி இந்த ஹியூமன் கோஆபரேஷனுக்கு பல டூல்ஸ் இந்த உலகத்துல இருக்கு. அது ரிலீஜனா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம், உங்களோட ஃபெய்த்தா இருக்கலாம், பட் ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயம்.
கண்டிப்பாக. அது வந்து ஒரு திறமை, அந்த திறமை ஒரு திறமை இன்னொரு திறமையை வந்து அங்கீகரிக்கக்கூடிய ஒரு இடம். திறமை இல்லாதவர்களும் திறமையை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு இடம்.
கூட ஒரு இடம்
அப்படி இருக்கும்போது அதற்கு ஏன் இந்த மாதிரியான ஒரு தடையோ இல்ல ஒரு அப்படின்றதுதான் இங்க ஒரு விவாதம். ஆனா அந்த விவாதத்துக்கு வந்து ஒரு முடிவுன்றது இருக்கா?
விதம் அதை அப்படி கொஸ்டின் கொடுப்பாட்டு அது நம்ம நேர்கள்ட்டே சிந்தனைக்கு விட்டுறலாம்.
ஆமா.
நம்ம
சோ இதை நீங்க பார்த்து உங்களுக்கு இதை பிடிச்சிருந்தது, இதே மாதிரி இன்னும் விஷயங்கள்லாம் நீங்க எங்க கிட்ட கேட்கணும், இல்ல நாங்க இன்னும் கவர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலமாக சொல்லுங்க. அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
அண்ட் இதே மாதிரி நிறைய விதத்துல வந்து நாங்க போட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்க வந்து ரெகுலரா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. So thank you for that. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கும் போய் அடையும். So please make sure MoSadi Talks again. Bye bye.